கி.வா.ஜகந்நாதன் கதை தொகுப்பிலிருந்து உயர்ந்த பரிசு என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். ஒரு ஊரில் ஒரு அரண்மனையில் வந்து ஒரு வித்தை காட்டுறவன் பல வித்தைகளை வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கிறான். அவன் வந்து பல மாதிரி தன்னோட உடம்ப வளைச்சி நெளிச்சு யானை மாதிரி பசு மாதிரிலாம் வித்தை காட்டிகிட்டு இருக்கிறான். இதை பார்க்குற ஊர் மக்கள்லாம் நல்லா கைத்தட்டி நல்லா உற்சாகப்படுத்துகிறாங்க. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த அவன் வித்தைகளை நல்லா சூப்பராக காட்டிகிட்டு இருக்கிறான். யானை மாதிரி நின்றுக்கிட்டே காதை மட்டும் அசைச்சு காமிச்சான். யானை தும்பிக்கையை தூக்கிற மாதிரி தூக்கி காமிச்சான். அதுக்கடுத்து பசு மாதிரி படுத்து காமிச்சான். பசு மாதிரி சத்தம் போட்டு காமிச்சான். பசு காதை ஆட்டுற மாதிரி ஆட்டி காமிச்சான். இப்படி பல வித்தையை காமிட்டிக்கினே இருக்கிறான் அவன். இந்த வித்தையெல்லாம் பா பார்த்த மன்னர் என்ன பண்ணாரு, அவனுக்கு பொண்ணு பொருள்னு ஒரு ஒரு வித்தைக்கும் பரிசுகளாக கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவங்க மந்திரி கிட்ட சொன்னார், மந்திரியாரு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வித்தையாடியினுடைய வித்தையை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே மந்திரிகள்லாம் அவங்களுக்கெல்லாம் எப்படிலாம் க சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் நீ செய்ப்பா செய்ப்பான்னாங்க. செய்ய செய்ய வித்தையை அவன் காட்ட காட்ட எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்குது. எல்லாரும் பரிசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னர் வந்து மேலே மேலே பரிசுகள் கொடுக்குறாரு. இப்போ அந்த இடத்துல ஒரு மாடு மேய்க்கக்கூடிய ஒரு சின்ன பையன் வந்தான். வந்து இவன் வந்து கோக்கரணும், அதாவது வந்து பசுவை போல வித்தை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கல் எடுத்தான். கல் எடுத்து அவன் மேலே அப்படி போட்டான். போட்டுட்டு பார்த்தான். பார்த்துட்டு சிரிச்சிட்டு சூப்பர்னு கை தட்டிட்டு அவனுக்கு ஒரு கம்பளி, கிழிஞ்ச கம்பளியை வந்து பரிசாக கொடுத்தான். கொடுத்த உடனே இந்த வித்தையாடி என்ன தெரியுங்க பண்ணா, அவன்கிட்ட போயிட்டு பணிவாக வணக்கம் சொல்லி குனிஞ்சு அந்த கம்பளியை வாங்கி ரொம்ப அதை பவ்யமாக மடித்து எடுத்துட்டு போய் பத்திரமா வச்சுக்கிட்டான். ராஜா குறித்த பரிசெல்லாம் அவ்வளோ பணிவாக வாங்கலை. இதை பார்த்த அரசருக்கு கோபம் வந்துடுச்சு. கோபம் வந்ததுக்கப்புறம் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு, ஏண்டா நான் எவ்வளோ பரிசுலாம் எவ்வளோ விலை உயர்ந்த பரிசு தந்தேன், அதை விட உனக்கு இந்த கிழிஞ்ச கம்பளி பெரிய பரிசாக போயிடுச்சா, அதை அவ்வளோ பவ்யமாக வாங்குற, என்னை அசிங்கப்படுத்துறியா நீனு அப்படின்னு மன்னர் கேட்டார். அதுக்கு அவன் வித்தக்காரன் சொன்னான், ஐயா நான் உங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கல நான். அதாவது நான் பசு மாதிரி வித்தை காமிச்சுன்னு இருந்தேன். இந்த பையன் என்ன தெரியுமா பண்ணா, என் மேலே ஒரு கல்லை போட்டான். பசு மேலே ஒரு கல்லை போட்டால் அது கல் பட்ட இடத்துல இருக்கிற இருக்கிற சதையை மட்டும்தான், அந்த இடத்துல இருக்கிற தோலை மட்டும்தான் சுழிக்கும். நானும் அதே மாதிரி செஞ்சு காமிச்சேன். அதை பார்த்த உடனே அவனுக்கு வந்து ஆச்சரியமாக இருந்து அவன் சந்தோஷப்பட்டு தொழில் நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு அவன் பரிசு கொடுத்தான். அதனால அவன் கொடுத்த பரிசு எனக்கு உயர்ந்த பரிசா இருந்தது. அதனாலதான் மன்னா நான் இதை அரசவைன்றதே மெய் மறந்துட்டேன். நான் அதை நான் அவ்வளோ பவ்யமா பணிவாக நான் போய் வாங்கின்னு போய் வச்சேன். அரசரை வந்து நான் வந்து எதுவும் குறை சொல்லணுன்ட்டு நான் உங்களுடைய பரிசுகளை எதுவும் தவறாக நினைக்கல, குறைவாக நினைக்கல மன்னா அப்படின்னா. உடனே மன்னருக்கு அதை கேட்ட உடனே, பரவாயில்லையே, நம்ம அமைச்சர்களோட இவ்வளோ நுணுக்கமாக பசுவை நோக்கி உற்று நோக்கி ஒரு பையன் வந்து மாடு மேய்க்கக்கூடிய பையன் இருக்கிறானேன்ட்டு அந்த பையனை கூப்பிட்டு அரண்மனையில் உள்ள பசுக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிற வேலையை கொடுத்தாரு. அப்புறம் வித்தையாடிக்கு நீ நல்ல வித்தக்காரன் தான்பா அப்படின்னு பாராட்டி அவனுக்கு மேலும் நிறைய பரிசுகளை கொடுத்து அவனை வாழ்த்தி அந்த மன்னர் அனுப்பி வச்சாரு.